125 இயர்ஸ்க்கு முன்னாடி பெல்ஜியன் சிஸ்டம்னால முளகுமூடு என்ற இடத்துல வந்து தொடங்கி ஆர்ஃபன் பிள்ளைகளுக்காக ஆரம்பிச்சாங்க இந்த இன்ஸ்டிடியூட். அந்த Orphan பிள்ளைங்களை கவனிப்பதற்காக, அவங்க எக்கனாமிக் லெவலில் பொருளாதாரத்தை முன்னேறும் சொல்வதற்காக அவங்க வந்து தையல் கற்றுக்கொண்டாங்க பிள்ளைங்களுக்கு.
Okay madam. Okay okay
அதனால அந்த தையல் பேர் வந்து குச்சி தையல். குச்சி தையல் வழியா வந்து இளம் பெண்களுக்கு, அனாதை பிள்ளைங்களுக்கு அதுங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதுலேருந்து வர்ற பைசா அவங்க பெல்ஜியத்தில் போய் விற்று அதுலேருந்து வர்ற பைசானால அந்த பிள்ளைகளை காப்பாற்றி வந்தாங்க.
okay okay
அன்றைக்கு ஆரம்பிச்சது இன்று வரை நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். தரமான தையலாக பிள்ளைங்களுக்கு, இளம் பெண்களுக்கு 4 வருட ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க.
okay
கொடுத்து அந்த பிள்ளைகளை வந்து இது மாதிரி இம்ப்ரூவ் பண்ணாங்க பொருளாதாரத்தில். அந்த தொழிலை இன்ன வரைக்கும் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இந்த நடத்துறது வந்து ஐசிஎம் சிஸ்டர்ஸுங்க.
okay
அதனால இதுல வந்து இது வந்து எங்க convent school for the blind and deaf இருக்கிறது எங்க சென்டர்.
okay
அதனால இங்கே வந்து எக்ஸிபிஷன் போட்டிருக்கோம் எங்க சென்டர்ல, எங்க ஹவுஸ்ல.
okay. இது எத்தனை நாள் மேடம்?
அதனால இது வந்து நேற்று ஆரம்பிச்சாங்க.
Okay
mister R Gandhi மினிஸ்டர்னால ஆரம்பிச்சாங்க.
okay
ஆரம்பிச்சு 10ஆம் தேதி வரைக்கும் நடந்துபட்டிருக்குது.
okay okay
அதனால மார்னிங் 10 மணிலேருந்து சாயங்காலம் வந்து 7 மணி வரைக்கும் நாங்கள் திறந்து வச்சிருக்கோம்.
okay.
அதில் எங்கள் ஐசிஎம் சிஸ்டர்ஸே டிஃப்ரெண்ட் பிளேசஸ் வந்து முளகுமூடு, பள்ளியாடி, குலசேகரம், திண்டுக்கல் சக்தி சென்டர். அதனால பல வகையிலேருந்து பல விதமான பொருட்களை வந்து கையால பெண்கள் வந்து செஞ்சது, ஏழை எளிய பெண்கள் செஞ்சு அவங்களோட திறமையை வளர்த்து இங்கே கொண்டு வந்து வச்சுக்கோம் இந்த பொருளை. இதை வந்து மற்ற மக்கள்லாம் யாரெல்லாம் வாங்க முடியுமோ எல்லாரும் வந்து இதை பார்த்து அதை வந்து வாங்கி அவங்கள சப்போர்ட் பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
இது என்ன மேடம்?
இது வந்து lace border, saree border. இதுல சாரியில பார்டர்ல வந்து தைச்சிருவாங்க.
Okay, saree border.
இது வந்து குச்சி தையல், இது பேரு bobbin லேஸ்ன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
Okay okay okay
அதனால அதை வந்து ரொம்ப மைனூட்டா எடுத்து தைச்சுவாங்க பிள்ளைங்க குச்சி வச்சு.
okay
எத்தனை குச்சின்னா ஒவ்வொரு டிசைன்ஸ்க்கு நிறைய குச்சிகள் இருக்கும்.
okay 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 okay.
அதனால சின்ன இதெல்லாம் இருக்குது பாபின்ல. இது வந்து பேபி ட்ரெஸ் எல்லாம் கழுத்துல அங்கதான் வச்சிருவாங்க. இந்த ஹேங்கில வச்சிருக்காங்க இந்த மாதிரி லேசஸ்.
புரியுது புரியுது. ஓகே Okay okay.
ஆனால் ஃபுல் லேஸ், ஒவ்வொன்றுக்கும் ஒரு லேஸ். இந்த ஹேங்கி இதுல வந்து ஃபுல் லேஸ் சொல்றாங்க. இது lace with cloth.
ஆ okay okay okay
இது motifs, எந்த ட்ரெஸ்ல எங்கனாலும் வச்சுக்கலாம். அதுல மோட்டிவ்ஸ் இது மோட்டிவ்ஸ்னா சின்ன சின்ன பொருள் இதை வச்சுட்டாங்களா, எங்கேனாலும் வைக்கலாம், ஒர்க் வைக்கலாம்.
okay okay. மோட்டிவ்ஸ்னா எனக்கு புரியல. மோட்டிவ்ஸ்னா? Oh right. Oh okay okay, right right.
இங்க ட்ரெஸ்ல வைக்கலாம், இங்கே வைக்கலாம், உங்களுக்கு இதுல வைக்கலாம், இப்படிலாம் வைக்கலாம், வச்சு தைச்சுக்கலாம்.
Okay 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 okay
அப்படி மாடல் வழியா இப்படி வச்சுக்கிடுவாங்க அப்படி சாரிலாம் எங்கனாலும் எதிரையும் ஃபிட் பண்ணலாம் அந்த மாதிரி உங்களுக்கு.
okay. புரியுது புரியுது புரியுது. ஓகே, புரியுது புரியுது.
இது வந்து காலர், இந்த நமக்கு காலர் கையில இருக்கு, எல்லா வகையிலும் இருக்கு நமக்கு.
எல்லா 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 வகையான இதுவும் இருக்கு.
இது book mark, book mark.
Okay okay okay
அதனால டிஃப்ரெண்ட் மோட்டிவ்ஸ் எங்கனாலும் கேஷ் பண்ணலாம்.
okay okay.
இதுலயும் இருக்குது நமக்கு.
இப்போ ரேட்லாம் எப்படி மேடம்? வெளியில் விட இங்கே உங்களுக்கு கம்மியாக தானே நீங்கள் இது பண்ணுறீங்க?
இது வெளியேனா நாங்கள் விடிஐ கொடுக்குறோம் நாங்கள்.
ஓ, புரியுது புரியுது.
அதுதான் குட் கம்பைன்ஸ் ஸ்கார்ஃப், டேபிள் கிளாத் எல்லாமே ஹேண்ட் ஒர்க், எல்லாமே கையில் தைக்கிறது தான்.
ஓகே ஓகே.
எதுவுமே இதில் கிடையாது, மிஷின் கிடையாது, எல்லாம் கையில் தைக்கலாம். இது கிராஸ் ஸ்டிச்.
இதெல்லாம் எப்படி மேடம் இதெல்லாம் எப்படி உடனே வந்து கற்றுக்கிறாங்களா?
இது இப்போ வரதில்லை, 4 இயர்ஸ் ட்ரைனிங். இவங்கெல்லாம் 4 years training.
ஓ, 4 years. Oh right right, 4 years training. Oh okay okay, right right right.
அந்த பொண்ணுங்க 4 இயர்ஸ் training. Already கற்றுக்க முடியாது உங்க கையால் உங்களுக்கு.
ஆமாம், அதான் கேட்டேன்.
நேற்று ஒருத்தவங்க பேசினாங்க தான், அவங்க கற்றுக்கிற ஆசைப்பட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் வந்து 4 நாளில் கற்றுக்க முடியாது, 4 நாள் வந்துடுறேங்கிறாங்க. 4 நாளில் உங்களுக்கு வந்து ஒரு சின்னது கூட அந்த குட்டி லேஸ் கூட தைக்க முடியாது.
புரியுது, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அதனால அது செய்ய முடியும்.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
இது ஜென்ஸ் ஹேண்ட்ஸ் மிஷின் தான்.
ஓகே ஓகே
இல்லை பாருங்க, இதெல்லாம் ட்ரான் த்ரெட். எவ்வளோ கஷ்டப்பட்டு இதில் நூலை பிரிப்பாங்க பிள்ளைங்க.
ஓகே.
பிரிச்சுட்டு அதை 5 5 4 நாளாக எடுத்து ஜாயின் பண்ணி அப்படி தச்சுட்டே போவாங்க.
இது இப்போ 4 வருஷம் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க ட்ரைனிங்.
5 நாட்ஸ் ட்ரைனிங் பண்ணுவாங்க. 4 வருஷம் படிச்சிருக்காங்க அவங்களாம்.
சொல்லுங்கள் மேடம், இந்த ட்ரைனிங் பீரியடை பற்றி சொல்லுங்களேன்.
ஒவ்வொரு 4 இயர்ஸ் ட்ரைனிங் இருக்குது உங்களுக்கு.
ஓகே
ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் இந்த பிள்ளை, அதுவும் வெளியிலேருந்து எடுக்க மாட்டோம் பிள்ளைங்களை, லோக்கல் ஏரியாஸ்.
ஓகே,
ஏன்னா ஆஃப்டர் ட்ரைனிங் வந்து தேர் ஒர்க்கிங் வித் அஸ் வந்து எங்கள்கிட்ட Work பண்ணுவாங்க இந்த பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு.
புரியுது madam. ஓகே
அதனால முதல்ல 6 மந்த்ஸ் நாங்கள் வந்து தச்சு கொடுத்துட்டு ஸ்டைஃபன் நாங்களே கொடுப்போம் அந்த லோக்கல் பிள்ளைங்களுக்கு.
ஓகே
வார மாதம் மாதம் கொடுத்துட்டு அப்போ 4 இயர்ஸ் முடிச்சாங்க. முடிச்சுட்டு அப்போ எங்கள்கிட்ட வேலை செய்வாங்க, அப்போ சேலரி வாங்குவாங்க. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் 2 இயர்ஸ் ஆக்கியிருக்கோம் ரீசெண்டாக.
okay okay. இப்போ நீங்கள் எத்தனை பேர் மேடம் உங்கள்கிட்ட இப்போ ஒரே டைமில் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க எத்தனை பேர்? 4 வருஷம் இப்போ
இப்போ ட்ரைனிங் யார் வரல, இப்போ எல்லா பிள்ளைங்க ஸ்கூல் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்களே.
ஸ்கூல் போகிறாங்க.
இது வரைக்கும் படித்தவங்க இவங்கெல்லாம் படித்தவங்க தான், இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க.
Right right. Oh super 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 super. Ah okay okay, super super.
இவங்க 4 இயர்ஸ் படித்தவங்க class. அதனால அவங்க என்னோட கூட இருக்கிறாங்க, தைக்கிறாங்க.
புரியுது.
இவங்க தச்சதுலாம் இந்த தொங்குது. இந்த இவங்க தச்சதான், இவங்க எம்ப்ராய்டரி தைப்பாங்க.
இந்த நான் இப்போ எடுத்துடுறேன் மேடம், எடுத்துடுறேன் madam. Super super super. Okay
இது குஷன் கவர்ஸ். இது பாருங்க, இந்த லேஸ் இங்கே அட்டாச் பண்ணி தனியாக லேஸ் தச்சிருக்காங்க.
okay okay
இதில் அட்டாச் பண்ணிருக்கோம் குஷன்ஸ் இதெல்லாம். இது tissue cover, tissue box.
okay
உள்ள டிஷ்யூ பாக்ஸ் உள்ள வச்சுட்டு வச்சுட்டோம். இங்கேருந்து டிஷ்யூ கவர் எடுத்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு பிள்ளைங்கள லோவரில் டிஷ்யூ கவர்.
okay okay okay
இது cocktail napkin, tea napkin.
okay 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 okay
இந்த பர்ஸ் தான் சுருக்கு பையன் சொல்லுவாங்கல்ல, இது சுருக்குண்ணா அது மாதிரி பர்ஸ். லேஸில் இங்கேயும் லேஸு, ஹேண்டு, இதெல்லாம் ஹேண்ட் தான்.
okay. இப்போ உங்கள் இதில் வந்து எத்தனை பேர் மேடம் சொல்லிக் கொடுக்குறாங்க?
இப்போ ஏன் ஒர்க் பண்ணுறவங்க சொல்லிக் கொடுக்கல,
இல்லை, உங்கள் இதில் சொல்லிக் கொடுக்குற எல்லாமே ஒர்க் படித்து அப்படியே டீச்சர் ஆனாங்க.
ஸ்டாஃப் படித்தவங்க இவங்களாம் ஸ்டாஃபாக இருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க.
புரியுது புரியுது புரியுது.
இப்போ ட்ரைனிங்ஸ் யாரில்ல. இதில் துப்பட்டா இந்த இருக்குல்ல,
ஆனால் okay, super.
இதில் கையில் பிடிச்சிருக்காங்க பாருங்க. பேக் ரெண்டு ஒன்றா இருக்கும்.
Okay okay okay
நெட்டில் பாருங்க, இந்த ஒன்று வித்தியாசம் தெரியாது. இது கை தைக்கிறதுனால எங்கே தொடங்கினா எங்கே முடிஞ்சாங்கன்னு தெரியாது.
madam. இப்போ நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஃபாரின்லேருந்து பார்க்குறாங்க, இங்கே லோக்கலு வேறு அதர் கண்ட்ரி ஸ்டேட்லலாம் பார்க்குறாங்க. இப்போ உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணால் உங்களுடைய நம்பரு மட்டும் சொல்லுங்களேன். உங்களோட பேர், உங்களுடைய நம்பர் சொல்லுங்களேன்.
நான் சிஸ்டர் செல்வி. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9488322483.
இன்னொரு தடவை சொல்லுங்கள் மேடம்.
என்னுடைய பேர் வந்து sister Selvi ICM. Phone number 9488322483.
Thanks madam. Okay madam.
இப்போ இந்த மாடலை பற்றி சொல்லுங்கள்.
இந்த பாருங்க, சாரி பார்டர் கட்ட சொல்லுவாங்க, சாரி பார்டர்.
ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் எவ்வளோ நாள் மேடம் தச்சு முடிப்பீங்க?
இதெல்லாம் இது மட்டும் தைக்கவே எங்களுக்கு 6 months கிட்ட ஆகுது.
பா, 6 months ஆயிரும் ஃபுல்லாக அந்த கலை வேலைப்பாடு.
6 months ஃபுல்லாக. அந்த இடத்துல அந்த ஒரு மந்த்து ஒவ்வொரு டிசைனுக்கு வேறு வேறு ஹவர்ஸ்.
புரியுது புரியுது, எனக்கு புரியுது.
இதெல்லாம் சிம்பிளாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, புரியுது.
இதெல்லாம் ரொம்ப எடுக்கும். இது வந்து Round table centre.
ஆமாம் ஆமாம். Okay okay. ஆனால் இப்போ அந்த உழைப்புக்கு ஏற்ற வருமானம் வருதா மேடம்?
எங்களுக்கு real customers, regular customers வருவாங்க.
Customer basic super super super. Okay okay,
இதை பற்றி தெரிஞ்ச கஸ்டமர்ஸ் இங்கே தான் வருவாங்க.
புரியுது புரியுது.
ம், ஆமாம், குவாலிட்டி தரமாக உள்ளது எல்லாமே குவாலிட்டி.
இல்லை அதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தரமாக உள்ளதான். இந்த இருக்கு டின்னர் நாப்கின், இதெல்லாம் டின்னர் நாப்கின்.
ஓகே ஓகே,
இந்த இடத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிசைன். அப்புறம் இதே ப்ரைஸ் போட முடியாது. இதோட ஹவர்ஸ் வித்தியாசமாக, இதோட ஹவர்ஸ் வித்தியாசமாக இருக்கும்.
புரியுது புரியுது.
அதுக்கேற்ற மாதிரி தான் போடணும்.
இது இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்களே, இது வந்து டோட்டல் அப்படியே பேக்கேஜுக்கு.
Package 8 napkin, 8 seat இருக்காங்கல்ல அதுக்கு.
Okay okay, 8 napkin. Okay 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 okay
இது லஞ்சிங் செட். அந்த இதில் வந்து 16 17 பீஸ் இருக்கும்.
okay.
இந்த
இப்போ இதில் வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல மேடம், அதோட என்னென்ன இது நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இந்த ப்ராடக்ட்டில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு மட்டும் சொல்லுங்களேன்.
நாங்கள் இப்போ வந்து லேஸில் வந்து நிறைய இருக்குது எங்களுக்கு. லேஸு, ஹேங்கி லேஸ் இருக்குது, மீட்டர் லேஸ் இருக்குது எங்களுக்கு, ஃபுல் லேஸ் இருக்குது, அப்புறம் லேஸ் வந்து வித் கிளாத் இருக்குது, அப்புறம் cocktail napkin, tea napkin, dinner napkin, table cloth, pillow, bedsheets, saree border, அதுக்கப்புறமேட்டு full lace, hankies, wall pictures, Chota set, dressing set, table cloth, runners, different size of runners, hankies இருக்குது, எல்லாமே எங்களுக்கு.
okay ஓகே, அதாவது அப்டேட் ஆகிட்டே இருக்கீங்க.
வேறு ஏதாவதுனாலும் பர்ஸு எல்லாமே பண்ணுறோம்.
சூப்பர் சூப்பர்.
அதுக்கேற்ற மாதிரி சில நேரத்துக்கு புதுசாக ஏதாவது கேட்டால் பேபி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பேபி ஐட்டம் ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், இப்போ அட்வான்ஸ் வந்து வர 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 நீங்களும்.
இல்லை அவங்க ஏதாவது புது ட்ரெஸ் கொடுத்தாலும் அந்த மாதிரி தச்சு கொடுப்போம். அவங்களுக்கு model கொடுத்தாலும் வால் பிக்சர்ஸ் இருக்குது.
ஓ right right, okay okay
இந்த எல்லாமே தச்சு தான், இந்த தச்சு தான் அதெல்லாம்.
okay, நான் எடுத்துறேன். ஓகே ஓகே
இந்த மாதிரி bottle holder,
okay,
mask, இந்த மாஸ்க் ஸ்பெஷல் மாஸ்க் இருந்துச்சு. அது இல்லை மாஸ்க் ஸ்பெஷல், அதெல்லாம் ஸ்பெஷல் மாஸ்க்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
என்ன டைம்?
Okay okay okay.
Small towel, big towel, baby towel பாருங்க. இதெல்லாம் டிஃப்ரெண்ட் சைஸ். இது ஸ்மால் டவல், இந்த இருக்கு Small towel, hand towel, but guest towel.
okay.
அதில் இதில் காசா போட்டு, இது காசா.
இதில் இப்போ அந்த சிலது இப்போ சில கடையில் வாங்குறப்ப துவைப்போம், சாயம்லாம் மேக்ஸிமம் அதெல்லாம் உங்கள் இதில் போகிறது.
இப்போ நாங்கள் நூல் எல்லாமே செக் பண்ணி தைப்போம். செக் பண்ணி தச்சு வாஷ் பண்ணி வைப்போம்.
ஓகே ஓகே. ஓ அப்படியா? Right right, okay.
wash பண்ணி கலர் கலர் கொஞ்சம் வாங்கல, நாங்கள் வாஷ் பண்ணி அயன் பண்ணி வைப்போம்.
புரியுது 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 புரியுது.
இந்த பேபி ஐட்டம்ல இதில் பிறந்த பேபிக்கு இருக்குது. அடுத்து கொஞ்சம் இது லேஸ் வச்சு அடுத்தது செட்டுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இது பிப்பு
மேடம் கேட்குறாங்க, என்னன்னு கேட்குறாங்க.
அவள் டவல். இது baby dresses, baby items எல்லாம்.
Okay
ஓகே, இது பேபி கார்ட் செட் பாருங்க, எவ்வளோ ஃபைனாக வச்சுருக்காங்க.
ம்
It's only quality. இதில் 2-3 மாதம் ஆகும் பிள்ளைங்களுக்கு.
ஓகே ஓகே
எல்லாமே கையில் வச்சுப்பாங்க. அட்டாச்மெண்ட் கூட கையில் தான், எல்லாமே கையில் தான்.
ஓகே
அந்த ஹோல் ட்ரெஸ்ஸுமே கையில் தைப்பாங்க அந்த பொண்ணு.
ஓகே ஓகே.
அதான் நல்ல ஒரு இல்லை.
இது உங்கள் இதுலேருந்து மொத்தமாக வாங்கி வெளியில் கூட கடையில் விற்கிறாங்களே?
வீட்டிலேருந்து இந்த வீட்டையெல்லாம் நாங்கள் அனுப்புகிறோம்ல எல்லாருக்கும், அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க எங்களுக்கு.
ஓ ஓகே ஓகே, புரியுது.
ஷர்ட்ஸு பேட்டர்ன்ஸ் இதை நான் செட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. நாங்கள்
ஓகே, சூப்பர்.
இந்த இதுக்கு எப்படி யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இந்த லேஸ் பாருங்கள், இந்த லேஸ் யூஸ் பண்ணுறோம். டேபிள் செட்ஸ். இது சத்யஜோதி.
ஓகே. அதாவது.